kovai Madukkarai தர்மலிங்கேஸ்வரர் கோவில் விவகாரத்தில் இந்து அறநிலையத்துறை மற்றும் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் சி கே கண்ணன் என்பவர் தவறான தகவல் பரப்பி வருவதாக கோவில் அறங்காவலர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். kovai Madukkarai Marapalam பகுதியில் உள்ள தர்மலிங்கேஸ்வரர் கோவில் வாழ்நாள் அறங்காவலர் கிருஷ்ணசாமி பல்வேறு முறைகேடுகள் செய்துள்ளதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் அவரை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டு விளக்கமளிக்க அறிவுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து குற்றம் சாட்டப்பட்டுள்ள R Krishnasamy Coimbatore press club அரங்கில் பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசுகையில், கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் இருந்து தர்மலிங்கேஸ்வரர் கோவில் அறங்காவலராக உள்ளேன். அன்றைய இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் நான் உட்பட ஐந்து பேரை அறங்காவலர்களாக நியமித்ததுடன் புதிய அறங்காவலரை தேர்ந்தெடுக்கும் உரிமையை வழங்கினர். அதைத் தொடர்ந்து பல்வேறு திருப்பணிகள் செய்து வருகின்றோம். நான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடி வகுப்பைச் சேர்ந்தவன். ஒவ்வொரு அறங்காவலர் பதவி காலியாகும் போது புதிய அறங்காவலர்களை நியமனம் செய்து வந்தோம். அந்த அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சி கே கண்ணன் மற்றும் சிவராஜ் ஆகிய இருவரை அறங்காவலர்களாக நியமனம் செய்தேன். அவர்கள் ஒன்றரை ஆண்டுகளாக பொறுப்பில் இருந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து என் மீதும் கோவிலின் மீதும் தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும், மேலும் தொடர்ந்து இந்து அறநிலையத்துறைக்கு தொடர்ந்து பல்வேறு நபர்களை வைத்து புகார் மனு அளித்து தர்மலிங்கேஸ்வரர் கோவிலை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதாக கூறினார். மேலும் கோவிலுக்கு சொந்தமான நூற்றி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான சொத்துக்களை மீட்டுள்ளதாக தவறான தகவலை கண்ணன் கூறியுள்ளதாக தெரிவித்த அவர், மதுக்கரை நெடுஞ்சாலை அருகே தர்மலிங்கேஸ்வரர் கோவில் மற்றும் மேலும் இரண்டு கோவிலுக்கு சொந்தமான இருபத்தி எட்டு ஏக்கர் நிலம் கோவில் பெயரில் தான் உள்ளது. அந்த நிலம் குத்தகைக்கு விடப்பட்டு வஞ்சியம்மன் கோவிலுக்கு வருவாய் சென்றது. இந்த விவகாரத்தில் நாங்கள் கேட்டுத்தான் செயல் அலுவலரை நியமிக்க கோரியதாக கூறியவர், இந்நிலையில் நிலத்தை மீட்டதாக தவறான தகவல்களை வேண்டுமென்றே பரப்பி வருகின்றனர் என கூறினார்.